நிறைய சூழ்நிலைமையில நமக்கு வருகிற அந்த சோதனைகளின் மத்தியில நம் பலன் இழந்தவர்களா காணப்படுறோம். நிறைய தேவைகள் நமக்குள்ள பெருகும்போது, ஐயோ இந்த தேவைகளை நான் எப்படி சந்திக்கிறது, என்னால முடியாது, இந்த காரியம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய சூழ்நிலைமைகளை சோர்ந்து போயிடும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நம்ம மறந்து போகிறோம். வேதம் சொல்கிறது, கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி. தேவன் நமக்கு அடைக்கலம், அவர் நமக்கு அடைக்கலம், அவர் நமக்கு பலனு. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பலன் நமக்கே தெரியாது. ஒரு உதாரணம், க கால்கள்ல கட்டப்பட்டு இருக்கிற சங்கிலியினால கட்டப்பட்டு இருக்கிற ஒரு யானை தான் சிறந்த உதாரணம். அதற்கு தன்னுடைய பலனே தெரியாது. அந்த யானை என்ன யோசனை பண்ணும், ஐயோ என்ன சங்கிலியால கட்டிருக்காங்க, சங்கிலியால கட்டிருக்காங்கன்னு தான் யோசனை பண்ணுவே தவிர அதுக்குள்ள இருக்கிற பலன் தனக்கே தெரியாது. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அப்படிதான். தேவன் நமக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார், நம்ம இன்னும் அதை உணராம இருக்கிறோம். கர்த்தர் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறான்னா தேவன் கொடுத்திருக்கிற பலத்தினால ஒரு சேனைக்குள்ள பாய்வேன், ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படிங்கிற ஒரு பலன் உள்ள வரணும். கர்த்தர் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறார். எந்த விஷயத்துக்கும் சோர்ந்து போகாதுங்க. சோர்ந்து போகிற வேளையில கர்த்தர் பலன் தருகிறவர். உங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்தை உபயோகப்படுத்துங்க. ஏன்னோ எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, தேவன் உங்க பக்கத்துல இருக்கிறாரு, பலப்படுத்துவாரு. கர்த்தர் உங்களை சகாயம் பண்ணுவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.